கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே நாம் விரும்பியோ விரும்பாமலோ அநேக காரியங்கள் நம்மை முந்தி சென்று விட்டது. அவை நன்மையான காரியமாக இருக்கலாம், தீமையான காரியமாக இருக்கலாம். இப்படி கடந்து சென்ற நடந்து முடிந்த காரியங்களையே நாம் நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டே இருந்தோமானால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்த புதிய காரியத்தை, புதிய ஆரம்பத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த முடியாது. யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், முந்தின காலங்களிலே எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆனாலும் தேவனே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று தன்னுடைய வாழ்க்கையிலே தே வாழ்க்கையை தேவனுடைய கரத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொண்டார். அப்படியாகவே நாமும் நடந்து முடிந்த காரியங்களை பற்றி இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம் என்று சிந்திக்க வேண்டாம். அப்படி நாம் சிந்திப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக எதிர்மறையான எண்ணங்கள் தான் உருவாகும். அதே தான் ஆசாப் தன்னுடைய எழுபத்தி ஏழாம் சங்கீதத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன் என்று சொன்னவர், என்னுடைய ஆவி எப்படியெல்லாம் அதை நினைத்து ஆராய்ச்சி செய்கிறது என்றால், ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தங்களெல்லாம் தலைமுறை தலைமுறைக்கு ஒழிந்து போயிற்றோ, தேவன் எனக்கு இரக்கம் செய்ய மறந்தாரோ, தம்முடைய இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றெல்லாம் எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லுகிறார். சொன்னவர் பின்பு சிந்தித்த பின்பு சொல்லுகிறார், நான் இதை நான் இப்படி செய்ததெல்லாம் சொன்னதெல்லாம் இது என்னுடைய பலவீனம், ஆனாலும் கர்த்தருடைய செயல்களை நினைவுகூருவேன், சிந்திப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பழைய காரியங்களை சிந்திக்கும் பொழுது அநேக எதிர்மறையான எண்ணங்கள் தான் நம்முடைய எண்ணத்திலே ஓடும். ஆகவே தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். இதிலிருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் தேவ சித்தமில்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலே எதுவும் நடைபெறாது என்பதை நாம் நிச்சயித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் நிரப்புகிறதா இருக்கும். ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினேழிலே சொல்லுகிறார், இதோ புதியவைகளை சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதுமில்லை என்று சொல்லுகிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்வதற்கு நம்மளுடைய எண்ணங்கள், அவிசுவாசமான வார்த்தைகள் ஒருபோதும் தடையாயிருக்க வேண்டாம். நம்மளுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அநீதிகளையும் மன்னித்து மறந்து நமக்கு தேவன் ஒரு புதிய காரியத்தை இந்த நாளிலே சிருஷ்டிக்க விரும்புகிறார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் எல்ஷடாய். ஆகவே இந்த நாளிலே உங்களுக்கு பாரமாயிருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்கள் மனதிலே கொள்ளாதபடி நடந்து முடிந்த பூர்வமான காரியங்கள், முந்தின காரியங்கள் எல்லாம் நாம் உருவாக்கப்படுவதற்காகவே தேவன் அனுமதி இருக்கிறார் என்ற சிந்தையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது அவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை, புதிய ஆரம்பத்தை, புதிய பாதைகளை உங்கள் வாழ்க்கையிலே திறக்க செயல்படுத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே முந்தினவைகளை நினையாதபடி, பூர்வமான காரியங்களை சிந்திக்காதபடி தேவன் செய்கிற புதிய காரியங்களுக்காய் காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமது கிரியைகளை எல்லாம் தியானிப்பேன், உமது செயல்களை யோசிப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையிலே புதிய கார காரியத்திற்காய், புதிய ஆரம்பத்திற்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். பழமையானவைகளை சிந்தித்து கொண்டு இராதபடி, தன்னுடைய வாழ்க்கையிலே அடைக்கப்பட்ட கதவுகளை நோக்கி நிற்காதபடி, நீர் திறக்கப் போகிற புதிய வாசல்களுக்காய் ஆண்டவரே காத்திருக்க, அவற்றை எண்ணி துதிக்க கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். விசுவாசமான வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகள் தங்கள் நாவினாலே அறிக்கையிட்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நன்மையான காரியங்களை, புதிய காரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த முந்தின காரியங்களை மறக்க கர்த்தர் நீர் பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவரே உதய ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆரம்பத்தை, புதிய காரியத்தை நீர் செய்யும்படியாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.